அறம் எடுத்துக்குவோம். அறம்னா என்ன? அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது. ஒன்றும் இல்லைங்க, நல்லா மாங்கு மாங்குன்னு வேலை பாருங்க, அவ்வளோதான். வேலை பார்த்தாலே மனசில் நிம்மதி கிடைக்கும். அது நான் இதுதான் செய்வேன், அது செய்ய மாட்டேன், நான் தான் செய்யணுமா, அவ செய்ய மாட்டாளா, இந்த கேள்வியெல்லாம் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற வேலையை நம்ம செய்யணும். இதுக்காக நம்ம போய் இழுத்து போட்டு செய்ய வேண்டியதில்லை. நமக்குன்னு வர்ற வேலையை செய்யணும். வேலை செய்யாமல் இருந்தோம்னா மனசில் நிம்மதி இருக்காது. அதாவது நல்லா எவ்வளோ வேலை செய்கிறோமோ அவ்வளோக்கோ நமக்கு நல்லது. அதான் அறம். அறம்னா என்ன? சுயநலம் இல்லாத வேலை, சுயநலம் சுயநலம் இல்லாமல் சேவை. அடுத்தவங்களுக்கு செய்கிற சேவையை அதுக்கு எதுக்கு எதுக்காக பண்ணுறோம்? கடவுளுக்காக பண்ணுறோம். அதாவது இப்போ நம்ம வீட்டில் வந்து க அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அத்தை, மகன், அவங்களோட மனசை சாந்திப்படுத்துறதுக்காக நம்ம வேலை செய்யலை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், யார் மனசையும் நம்ம சாந்திப்படுத்த முடியாது, போதும்னு சொல்லவே மாட்டாங்க. அது நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவாக இருக்கட்டும், நம்ம அத்தை மாமாவாக இருக்கட்டும், நம்ம பிள்ளைங்களாக இருக்கட்டும், போதும்னு அவங்க சொல்லவே மாட்டாங்க. அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அதில் அவங்கள நான் திருப்திப்படுத்துகிறேன்னு நினச்சி நம்ம வேலை பார்த்தோம்னா அந்த அதுக்கு முடிவே கிடையாது, அது நடக்கவே நடக்காது. அந்த வழியில் நமக்கு நிம்மதி கிடைக்காது. பண்ணுற வேலையை கடவுளோட சந்தோஷத்துக்காக பண்ணணும். நான் என்ன பண்ணுனா கடவுள் சந்தோஷப்படுவார். நம்ம என்ன பண்ணுனா நம்ம போய் கடவுள் அந்த ஒரு படத்தை வச்சு முன்னாடி போய் நின்னோம்னா ஒரு கூச்சப்படாமல், ஒரு மனசில் ஒரு சஞ்சலம் இல்லாமல், ஒரு கில்ட் ஃபீலிங், அதாவது நான் ஓ அப்படி பண்ணலையே, நான் அப்படி பண்ணியிருக்கணுமோ, இப்படி பண்ணியிருக்கணுமோ, அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லாமல், கடவுளே என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே எனக்கு பண்ண முடியாது, அவ்வளோ நீ நீ என்ன பலம் நீ எனக்கு கொடுத்துருக்கியோ அந்த பலத்தை நான் ஃபுல்லாக கம் யூஸ் பண்ணி ஃபுல்லாக பயன்படுத்தி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாருக்கும் நான் வேலை செஞ்சுருக்கேன், சேவை செஞ்சுருக்கேன், அவ்வளோதான். அந்த ஒரு மன திருப்தியோடு நம்ம க கடவுள் முன்னாடி நிற்க முடியுமா? அது போதும். ஏன்னா மனுஷங்களை திருப்திப்படுத்தவே முடியாது. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, மனுஷங்களை திருப்திப்படுத்தவே முடியாது. அதை நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா வாழ்க்கையில் நிம்மதியே கிடைக்காது. பண்ணுறது எல்லாம் கடவுளோட திருப்திக்காக பண்ணணும், அதுதான் அறம். அது வந்து நம்மளா தேடி போய் நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு கூட பண்ண வேண்டியதில்லை. நம்ம நமக்கு என்ன பண்ணணுமோ அதை கடவுள் நம்ம வாழ்க்கையிலே கொடுப்பார். கஷ்டம் கொடுப்பார் கடவுள். ஆனால் அந்த நம்ம குடு அவர் கடவுள் கொடுக்குற கஷ்டம், கொடுக்குற வேலை எல்லாமே நம்ம செய்ய முடிகிறதா தான் இருக்கும். நம்மளை மீறி எதுவுமே கொடுக்க மாட்டார்.
அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வரும். ஏன்னா பிரச்சனை இல்லாத வாழ்க்கை பயனற்றது, பிரச்சனை இல்லாத வா வாழ்க்கை போர் அடிக்கும். அதாவது நமக்கே என்ன சும்மா உட்காந்துருக்கோம், நம்மள தெண்டச்சோறு மாதிரி இருக்கோம் அப்படின்னு இருக்கும். ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, சரி ஆ இது வந்துச்சு நான் செய்கிறேன், இவங்களுக்கு இது இவங்களுக்கு உடம்பு சரியில்லை நான் போய் ஹெல்ப் பண்ணுறேன், இவங்களுக்கு இது இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கை வந்து நம் அதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வர்ற பிரச்சனையை நம்ம எதிர்கொள்கிறது, வர்ற பிரச்சனைக்கு நம்ம அதை அதுக்குரிய இது ப அதை நான் பரிகாரம் தேடுறது, அதுக்கு அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணணும், அவ்வளோதான். அதில் தான் வாழ்க்கையே இருக்குது. அப்போது அதில் வந்து ரெண்டு விதமானது. ஒன்று வந்து நம்ம நம்மளே தேடி போகலைன்னா பிரச்சனை நம்மளே தேடி வரும். அப்படி இல்லை நானாக போய் எல்லாருக்கும் நான் உதவி செய்கிறேன் அப்படின்னா நமக்கு பிரச்சனை வராது. அதாவது நமக்கு கர்ம வினைன்னு ஒன்று இருக்கும். சரி, ஒரு வயசானவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், ஒரு நோய்வாய் உற்ற வயசானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு கர்ம வினை இருந்ததுன்னா அதுக்கு நம்ம நிறைய விதத்தை பண்ணலாம். ஒன்று, நம்மளே போய் சோஷியல் சர்வீஸ் மாதிரி பண்ணலாம். சரி, வயசானவங்க ஆதரவற்றவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு போய் நான் வந்து சேவை செய்கிறேன், ஒரு முதியோர் இல்லத்தில் போய் சேவை செய்கிறேன் அப்படின்னா நம்ம கர்ம வினை அதிலே தீந்துரும். நம்ம அப்படி பண்ணலையா அப்போ என்ன ஆகும்? சரி, நம்ம சுற்றத்தாருக்கு ஏதாவது பிரச்சனை வரும். அப்போ அவங்களுக்கு போய் நம்ம சேவை செய்கிறதுலையாவது நம்ம அந்த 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 கர்ம வினை தீரணும். அப்படி நம்ம சுற்றத்தாரும் நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் போய் நம்ம ஒன்றும் பண்ணலை அப்படின்னா அப்போ என்ன ஆகும்? கர்மவினை எப்படி போகும்? நமக்கே வரும். இப்படி தான். அதாவது நம்மளா போய் சேவை செஞ்சோம்னா நம்ம கர்ம வினையெல்லாம் அதிலே தீந்துரும். அதுக்கு தான் அந்த ஆசிரமத்துல எல்லாம் போய் நம்ம எல்லாம் சேவை செய்கிறது. இப்போ க இப்போ எல்லாம் இங்கே வர்றீங்க, வந்து ஏதாவது வாலண்டியர்ஸ் வந்து இங்கே பெருக்கி தள்ளி கழுவி பண்ணுவாங்க. அப்போ அதில் வந்து நிறைய கர்ம வினையெல்லாம் அதிலே போயிடும். இதே மாதிரி அங்கே க எங்கேயாவது போய் ஒரு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது, அது அதுதான் அறம். அறம்னா என்ன? அடுத்தவங்களுக்கு சேவை செய்கிறது, சுயநலம் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு சேவை செய்கிறது. அப்படி நம்ம பண்ணலை அப்படின்னா அதெல்லாம் எப்படி நம்ம பண்ணி தான் ஆகணும். அப்போ நம்ம வாழ்க்கைக்குள்ளேயே வந்துடும். அப்போ நமக்கு வந்து பெரிய பாரமாக தெரியும் அது. அப்படி அதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்மளாக போய் நம்ம சேவை செய்யலாம். இதில் தான் அந்த சேவையில் இருக்க சூக்ஷ்மம். அறம் செய்யணும். அறம் செய்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த வாழ்க்கையில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை ஏற்றுக்கிறதுக்குரிய மனப்பக்குவம் வரும். அற அறம் செய்கிறதுக்குரிய பலன் என்ன அப்படின்னா வாழ்க்கையில் வர்ற ஏற்றத்தாழ்வுகளை ஒத்துக்கிற, அதை ஏற்றுக்கிற, அதை எதிர்நோக்குகிற மனபலம் நமக்கு கிடைக்கும். அதுதான் அறத்தோட பலன்.
அது வந்து அதுக்கு பேர் தான் சித்த சுத்தி அப்படின்னு பேர். மனசில் நமக்கு மன சுத்தமாக இருக்கும் அப்படின்னா, சித்த சுத்தி மனசுத்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது வாழ்க்கையில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை நமக்கு எதிர்நோக்க முடியும். புரியுதா? இப்போ அந்த அறம் நம்ம பண்ணி நிறைய பேருக்கு எல்லாருக்கும் நல்லா நல்லா மாங்க மாங்க நல்லா வேலை பார்த்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி அப்படி நம்ம பண்ணோம்னா அந்த மனசு வந்து ஒரு பக்குவமாக இருக்கும். அந்த பக்குவப்பட்ட மனசு இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு தயாரான மனசு. அப்போ பக்தி வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்போ பக்தி வந்து இன்னொரு இது பக்தி.